இப்போ annamalai தான் நிரந்தர தலைவரா சார் பாஜகவுக்கு? அது மா மாறவே மாட்டாருன்னு உறுதியா இருக்கீங்களா? நீங்க உங்க பேச்சுல அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் தெரியுது
இது என்ன கே இல்லை, இது என்ன கேள்வி? இப்போதைக்கு அவர் தலைவர்.
இப்போதைக்கு.
பொய்யா சொல்றது ஒரு பெருமையாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பொய் சொல்றாரு. அமைச்சர்கள் தகுந்த விளக்கம் சொன்ன உடனே வாயை மூடிட்டு அடுத்த பிரச்சனைக்கு போறாரு. சிரிக்க மாட்டேங்கிறாரு, கை கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்னை குனிய மாட்டேங்கிறாரு, இப்படி பொறாமையில பேசுறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே அடுக்கடுக்கான பொய்களை சொல்லக்கூடிய அண்ட புழுகன் ஆகாச புழுகன் அன்னைக்கு ராகுல் காந்தி மாறி இருக்கிறார். ஆனா இவர் இங்க பேசுறாரு, அங்க பேசுறாரு, திரும்பி பாக்குறாரு, என்னைய வந்து என் மைக்கில் காட்ட மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஆ பண்றாங்க. என்னங்க விளையாட்டுத்தனமா முதல்ல சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சு மன்னிப்பு கேளுன்னு சொன்ன பிறகு உடனே அவரு பேச்சை மாத்துறாரு. இதெல்லாம் தவறு. எல்லாம் அவர் சொன்ன எந்த விஷயமும் உண்மை இல்லைங்கிறது அங்கே நிரூபிக்கப்பட்டது. சபையிலே பதில் சொல்லப்பட்டது.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு மூன்று மாத காலம் தீவிர அரசியலிருந்து ஓய்வெடுக்க போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வருது. என்ன விஷயம் சார்?
வெளிப்படையான செய்தி வந்திருந்தது இல்லையா? அவர் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி, அரசியல் ரீதியான கல்வியை படிக்க போகிறாரு. அவர் படிக்க போகிறது ரொம்ப நல்லது, வரவேற்கத்தக்கது. அந்த அவருடைய ஆற்றல் இன்னும் மேலே மேம்படும். அது தமிழக மக்களுக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் பயன்படும். தமிழக அரசியலை நேர்த்தியாக மாற்றி காட்டுவதற்கும் பயன்படும். நாங்கள்லாம் மகிழ்ச்சியில் இருக்கோம். இது ஓய்வெடுக்க போகிறாருன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கடி ஓய்வெடுக்க போகிறாரு. ராகுல் காந்தி அடிக்கடி எங்கே போனாருன்னே தெரியலைன்னு காங்கிரஸ்காரங்களே பேட்டியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த விதத்தில் அதை நீங்கள் சேர்க்கக்கூடாதுன்னு தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா அவர் வந்து அரசியலிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறார், bjp யை வந்து அவர் ஓரம் கட்டி வைக்கிறாங்க, அதுக்கு தான் இது ஒரு நடவடிக்கைன்னு ஒரு பேச்சு இருக்கு.
இல்லை, இது அவன் நீங்கள் நீங்கள் நல்லா கடந்த ரெண்டு ஆண்டுகள்லாம் நீங்கள் பார்த்துருக்கணும். கரெக்டாக அந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் அவர் படிக்கிற ரீதியாக பல முறை அவர் அங்கே போயிருக்கார். வெளிநாடுகளுக்கு மூன்று வாரம் இரண்டு வாரங்கிறத தாராளமாக ஏற்கனவே போயிருக்காரு. அதே மாதிரி இது ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட, உயர்கல்வி சம்பந்தப்பட்ட, அதுவும் அரசியல் சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட படிப்புக்காக தான் போகிறார்.
ஏற்கனவே வந்து அவர் மேல சில விமர்சனங்கள் பொதுவெளியில வைக்கப்பட்டது. பாஜகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள்லாம் சொன்னாங்க, தலைமையில மாற்றம் வரும், அதனால annamalai யை வந்து இப்படி வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இங்க வேற ஒருத்தரை செயல் தலைவராக போட போறாங்க, புதுசா ஒரு தலைவரை கொண்டு வர போறாங்கன்னுலாம் சொல்றாங்களே.
வஞ்சிக்கப்பட்டவங்க, ஒதுக்கப்பட்டவங்கன்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்புறம் அவங்க சொல்கிறத எப்படி நீங்கள் அதிகாரப்பூர்வமாக கேள்வி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் வழக்கமான அவங்கவுங்க தவறான பிரச்சாரத்துக்கு எல்லா விஷயத்தையுமே பயன்படுத்தலாம். அவர் உடல்நிலை சரியில்லாமல் ஒருத்தர் இருந்தால் கூட பயன்படுத்தலாம். ரெண்டு நாள் ஃபோன் லைன் கிடைக்கலைன்னா பயன்படுத்தலாம். இன்றைக்கு வெளிநாடு போகிறதையும் அப்படி பயன்படுத்துகிறாங்க. அவர் வந்த பிறகு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி விகிதம் உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இப்போ நீங்கள் உட்காந்துருக்க அந்த டி நகர் தொகுதியில் bjp ஏறத்தால முப்பத்தி மூணு சதவிகிதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஏடிஎம்கே dmk க்கும் நமக்கும் வெறும் ஆறாயிரம் ஓட்டு தான். அவங்க ஐம்பத்தோராயிரம், நம்ம நாற்பத்தையாயிரம். அவ்வளோ பெரிய வளர்ச்சியை இன்றைக்கு நம்ம கண் முன்னாடி காட்டியிருக்கோம். அரசியலில் பாஜகவினுடைய இடம் எது, அவங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் இந்த பொலிட்டிக்கல் லெவலில் நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்குங்கிறதெல்லாம் உடச்சி எரிஞ்சு இன்றைக்கி எழுதி நிற்கிறோம். annamalai கடுமையாக பாடுபட்டிருக்கிறார். எண்மண் எண் மக்கள் பயணம் முன்னாடி இருக்கிற தலைவரும் பாடுபட்டாலும் இன்னும் அதிக அளவில் இளைஞர்கள்ட்ட போய் ரீச் ஆகிருக்கு, வீட்டில் இருக்க பெண்கள்கிட்ட போய் ரீச் ஆகிருக்கு. அந்த வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்க தலைவர் ஓரம் கட்டப்படுகிறார்னா எப்படி ஓரம் கட்டுவாங்க? அப்படி எந்த விஷயமும் இங்கே கிடையாது.
இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கும் குறைவான டைம் தான் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு. இந்த நேரத்தில் ஒரு மூணு மாசம் ஒரு மாநில தலைவர் வந்து இங்கே இல்லைன்னா எப்படி அரசியல் நிகழ்வுகள் இருக்கும் அந்த கட்சிக்கு?
அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்னுடைய கருத்து. நான் தலைவர், மாநில தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, என்ன ஏற்பாடுகள் பண்ணுறா, அதுக்கெல்லாம் நான் உள்ளே வரல. கொரோனா காலத்தில் பாரத பிரதமர் ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுகளாக இந்த நாட்டையே வழி நடத்தினார்ல, வெறும் காணொலியில். காணொலியில் தானே உத்தரவு வரும், காணொலியில் தானே மக்கள் என்ன செய்யணும்னு வரும். அதை எல்லா மக்களும் கடைப்பிடிச்சாங்க இல்லையா? அந்த மாதிரி மாநில தலைவர் அங்கேருந்து காணொலியில் எங்கிட்ட பேசலாம், நினச்ச நேரம் கான்ஃபரன்ஸ் போடலாம், நினச்ச நேரம் கருத்துக்களை பதிவிடலாம், உங்களை மாதிரி ஊடகங்களுக்கு ட்விட்டர், ஃபேஸ்புக் மூலம் தகவல் தரலாம். ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஆன்லைனில் பேட்டியே கொடுக்கலாம், அறிக்கைகள் விடலாம். இங்கே நடக்கிற அரசு வந்து தமிழக மக்களுக்கு எதிரான செயலில் ஈடுபட்டால் அதை கண்டிக்கலாம், அங்கேருந்து கண்டன அறிக்கையை கொடுக்கலாம், எல்லாமே செயல்படுத்தலாமே. எதுவும் முடியாது இருக்குது தமிழ்நாட்டில்.
ஆன்லைன்ல நீங்க சொன்ன மாதிரி கொரோனா மாதிரியான காலகட்டங்கள்ல ஆட்சி நடத்தலாம், மக்களை போய் சந்திக்கிறது தானே உண்மையான அரசியலா இருக்கும்.
மக்களை நேரடியாக வீடு வீடாக தெரு தெருவாக போய் சந்தித்த தலைவர் தானே. இன்றைக்கி ஒரு உயர்கல்வி என்பது அவருடைய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் சேர்ந்து தான், எல்லா மக்களுக்கான வாழ்க்கை உயர்வுக்காக தான் அவர் போய் படிக்கணும்.
இல்லை, இப்போ கள்ளச்சாராயம் பிரச்சனை வந்தது, நேரடியாக களத்துக்கு போய் இவங்க சந்திச்சு ஆறுதல் சொன்னார். இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல மற்ற தலைவர்கள் களத்தில் இருக்கும்போது annamalai எங்கேயோ உட்காந்துட்டு வீடியோ காலில் எல்லாம் பண்ண முடியுமா?
இல்லை அப்படி இல்லை, அங்கே இருக்கும்போது சொல்லலாம், இங்கே இருக்கிற தலைவர்களை நீங்கள் முக்கியமான லீடர்ஸ்லாம் போங்க பாருங்கன்னு சொல்லலாம், அது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அவர் எங்கிருந்தாலும் தமிழகத்தினுடைய நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியை தான் மனசில் கருத்தின் அடிப்படையாக, மக்களுடைய நலனை கருத்தின் அடிப்படையாக இருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கேருந்து சொன்னால் செய்ய போகிறோம், அவ்வளோதானே. இங்கே இருக்கிற தலைவருக்கும் அசைன்மெண்ட் இருக்கலாம், என்னென்ன வேலையை பார்த்துட்டே இருங்க, எனக்கு தொடர்பு கொள்ளுங்க, நீங்கள் ஏழு மணிக்கு பேசுங்க, எட்டு மணிக்கு பேசுங்க, நைட்டு நீங்கள் பேசுங்க, என்ன பிரச்சனைலாம் உடனே கவனத்துக்கு கொண்டாங்க. அங்கேயும் ஆன்லைனில் எல்லா செய்தியுமே ஒரு சட்டமன்ற நடவடிக்கையில் அமெரிக்காவிலேருந்து நம்ம பார்க்குற மாதிரி அவங்களும் பார்த்துட்டு இருக்கலாம் இல்லையா? பாராளுமன்ற நடவடிக்கையில் அவங்களும் பார்த்துட்டு இருக்கலாம் இல்லையா? பட்ஜெட் பட்டு கருத்துக்கள் விவாதங்களை அவங்களும் பார்த்துட்டு இருக்கலாம் இல்லையா? உலகமே ஒன்று தானே. வேர்ல்டு ஸ்மால்ங்கிறது மிந்தி என்ன அடிப்படையில் சொன்னாங்களோ இப்போ உண்மையிலே அப்படி ஆகிப்போச்சு. அதனால் எந்த நேரத்திலையும் நம்ம மக்களுக்காக ஒரு குரல் ஒலிக்கும் என்பதற்கு எந்தவித தடையும் இந்த படிப்புனால இல்லை.
இப்போ மற்ற கட்சிகள்லாம் இங்கிருந்து அரசியல் பண்ணும்போது இவர் ஒருத்தர் மட்டும் அங்கே இருக்கும்போது இதே ஒரு விமர்சனமாக மாறாதா? annamalai வந்து வெளியூரில் உட்காந்துருக்காரு, வெளிநாட்டில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்களே.
ஒன்றும் மாறாது சார். இங்கே இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் தனி விமானத்தை எடுத்துட்டு கிரிக்கெட் பார்க்க போகிறாரு.
அவரும் ஒரு அமைச்சராக இருக்கிறாரு, அவரும் ஒரு எம்எல்ஏ இருக்கிறார். அப்படி பொழுதுபோக்காக அவர் போகலை. இன்றைக்கு போய் ஒரு கல்வி, உயர்கல்வி கற்க வேண்டும் என்பதுனா நம்ம அடிப்படையில் என்ன மாற்றங்களை கொண்டு வரலாம், எது சிறப்பாக பண்ணால் மக்களுக்கு பயன்படுங்கிற நோக்கத்தில் போகிற வர மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அது ஒரு பிரச்சனையே கிடையாது.
இப்போ படிக்கிறதுக்காக போறாரு, ஒரு டே ஃபுல்லாகவே அங்கே ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் இந்த ஃபெல்லோஷிப் மாதிரியான நிகழ்ச்சிகளில்.
டே ஃபுல்லான்னு இருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் எந்த படிப்புமே இருக்க போகிறது இல்லையே. நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. கடுமையாக உழைக்கக்கூடியவர் தானே. ராத்திரி பகலாக எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போ நமக்கு வழிகாட்டுவார்.
இப்போ வேற புது தலைவர் நியமனம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்களா?
இல்லை, அது நான் நான் சொல்கிறதுக்கு இல்லை.
அப்போ ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
அது இல்லை, அப்படி இல்லை. நான் அப்படி இல்லைன்னு நான் உறுதியாக சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. இல்லை இருக்குன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை.
இப்போ தேசிய தலைமை அப்ரூவல் கொடுத்தா தானே அவர் போக முடியும். தேசிய தலைமை ஒப்புதல்லாம் கொடுத்துட்டாங்களா இதுக்கு?
நிச்சயமாக அது அவர் பேசியிருப்பார். அது இன்னும் எங்கள்கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணலாம். அவர் பேசி தான் முடிவு பண்ணியிருப்பார்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதை விட அவருக்கு அந்த மூணு மாதம் கோர்ஸ் ரொம்ப முக்கியமா?
ஆட்சியை பிடிக்கிறது இதனால தடை அப்படின்னு எங்கேயாவது இருக்கா?
ஒவ்வொரு நாளும் முக்கியம் தானே சார் அரசியலில்.
அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் முக்கியம்தான். ஒவ்வொரு நாளும் செயல்பட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ உங்கள் மூலம் உட்காந்து பேசுகிறேன்னு இது கூட எங்கள் கட்சிக்கான வளர்ச்சிக்கான செயல் தான். இந்த மாதிரி எல்லாரும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்லிமெண்ட் வயசு எல்லாம் முப்பத்தொம்பது பார்லிமெண்ட்டுக்கும் எல்லா நிர்வாகிகளும் ஆளுக்கு ரெண்டு தொகுதிக்கு போங்கன்னு உத்தரவு போட்டு எல்லாம் ஆய்வுலாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். நேற்று கூட பொன் ராதாகிருஷ்ணன் கடந்த அவர் அண்ணன் முன்னாள் மாநில தலைவர் கோயம்புத்தூருக்கு ஆய்வு போயிட்டு மாநில தலைவர் அங்கே கூட இருந்திருக்காங்க. அந்த ஆய்வு முடிச்சிருக்காங்க. இப்படி எல்லா பகுதியிலையும் டெய்லி வேலைகள் நடந்துக்கிட்டே தானே இருக்குது. ஆறாம் தேதி மாநில செயற்குழு நடக்குது, சிறப்பு செயற்குழு. அந்த சீர்க செயற்குழுவில் முக்கியமான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்ற இருப்பாங்க. அதை பற்றி ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தை எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தலைவர் மாநிலம் பூரா இருக்கிற மொத்த நிர்வாகிகளை அங்கே சந்திக்க போகிறாரு. அவங்களுக்கு என்ன வழிகாட்ட போகிறார்? இப்படிலாம் நிறைய டெய்லி நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
தமிழ்நாட்டில் bjp முப்பத்தி ஒன்பது இடங்கள்லையும் தோல்வி அடைந்ததுனால annamalai மேலே பாஜக தலைமை கோவத்தில் இருக்கு, அதனுடைய ஒரு பகுதி தான் இது, இப்போ நமக்கு தான் அந்த செய்தி வெளியில போறாருன்னு, ஆனால் பாஜக தலைமை வேற ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த தோல்வி
அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் தோல்வி இல்லை. பாராளுமன்றத்தில் பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாம் முறை தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முதல் நாள் நம்ம எம்பிக்கள் எல்லாம் பேசும்போது கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வச்சுட்டு தமிழ்நாட்டில் பாஜக எந்த அளவுக்கு சிறப்பாக வளர்ந்து கொண்டு இருக்கிறதுன்னு பிரதமர் பேசினார் இல்லையா? நம்ம அதெல்லாம் பார்க்க தானே செஞ்சோம். அதுதான் உண்மை. அதுதான் எங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம், பரிசு. பாரத பிரதமரே தமிழ்நாட்டில் வளர்ந்து இப்போ அதுதான் நான் இங்கே உங்கள்கிட்ட சொன்னேன். சென்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீபெரும்புதூர், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை நாலு பாராளுமன்ற தொகுதியிலையும் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது போயிருக்கு. எங்கே இருக்குது பாஜகங்கிற காலம் போய் வேளச்சேரியில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, சோழிங்கநல்லூரில் எயிட்டி தௌசண்ட்.
வெறும் வாக்கு சதவீதம் உயர்ந்தா மட்டும் போதுமா சார்? seeman இன்னைக்கு எட்டு பர்சன்ட் தனியா வாங்குறாரு புது சின்னத்தை வச்சுக்கிட்டு.
seeman வந்து எல்லாம் முப்பத்தொம்போது தொகுதியிலையும் வாங்குறாருங்க. நம்ம முப்பத்தொம்போது இல்லை இல்லை, நம்ம ஒவ்வொரு தொகுதியாக பார்த்தோம்னா இருபத்தேழு, இருபத்தாறு, இருபத்தெட்டுன்னு தானே இருக்குது. நீங்கள் அப்படி பல தொகுதிகள் இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே போயிடுச்சுல்ல. admk இருபத்தோரு சதவீதம் தானே. அப்போ நான் சொன்ன பனிரெண்டு நாடாளுமன்ற தொகுதியில் admk மூன்றாவது இடத்துக்கு போயிருக்குல்ல. சென்னையை பொறுத்த வரைக்கும் பதினைந்து சட்டமன்ற தொகுதியில் admk மூணாவது இடத்துக்கு போயிருக்குல்ல.
அரசியலில் ஒரு ஒரு தேர்தல் மட்டுமே அந்த கட்சிக்கான ஒட்டுமொத்த அங்கீகாரம், அந்த ஒரு தேர்தல் மட்டுமே ஒட்டுமொத்த வளர்ச்சியினுடைய அடையாளம் நம்ம பார்க்க முடியாதுல்ல. திமுக இருபத்தஞ்சி வருஷம், ஏறத்தாழ இருபத்தி மூணு வருஷம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பதிமூணு வருஷம், அம்மா காலத்தில் பத்து வருஷம், இருபத்தி மூணு வருஷம் அவங்க வனவாசம் போகலையா? திருப்பி வந்து ஜெயிக்கலையா? அப்போ அவங்க தோல்வி அடைஞ்ச காலத்தில் தோல்வியும் அடைஞ்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, திமுக அவ்வளோதான் யாரும் சொல்ல முடிஞ்சுதா?
இல்லை, அவங்க ஜெயிச்சிருந்தாங்க, இடைவெளி திரும்பவும் ஜெயிக்கிறாங்க. இங்கே பாஜக வந்து இன்னும் தொடங்கவே இல்லையே. ஒரு ஆட்சிக்கு வர
சார், பாஜக எயிட்டியில் தானே சார் உருவாயிருக்கு, இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கோம் சார்.
சென்ட்ரல்லே ஆட்சிக்கு வந்துட்டீங்களே சார், தமிழ்நாட்டில் வர முடியலையே.
சென்ட்ரல் ஆட்சி வந்துட்டோம் சார். பல மாநிலங்களில் ஆட்சிக்கு வர துடிக்கிறோம், பல மாநிலங்களில் வந்துட்டோம்ல. ஒவ்வொரு இடத்துலையும் ஆதரவு, சூழ்நிலை, அங்கங்கே இருக்கிற பகுதி வாரி பிரச்சனைகள், இப்போ மாநிலங்களுக்குள்ள உணர்வுகள்லாம் வேறு வேறு மாதிரி இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம தெரிந்து செயல்படுறதுனால தான் தலைவர் வீடு வீடாக தெரு தெருவாக போய் எண்மண் எண் மக்கள் பயணம்லாம் முடித்த பிறகு இன்றைக்கி ஒரு வளர்ச்சியான நிலைக்கு வந்திருக்கோம் இல்லையா? ஏற்கனவே அமைச்சர் முருகன் அவர்கள் வெற்றிவேல் வீரவேல் ஒரு யாத்திரை பண்ணாங்க. படிப்படியாக மக்கள்கிட்ட எங்கே bjp எங்கே இருக்குது, த்ரீ பாயிண்ட் நைன் பர்சன்ட்டு நோட்டோவுக்கு கீழே அப்படி கிண்டல் பண்ண கட்சியெலாம் அதுக்கு பிறகு பல சட்டமன்ற தொகுதியில் நோட்டோவுக்கு கீழே போனாங்க. யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ அவங்க நோட்டோவுக்கு கீழே போனாங்க. இன்றைக்கு நாங்கள் தான் அடுத்த ஆளுங்கட்சின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க கட்சி இன்றைக்கு பன்னிரெண்டு இடத்துல மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. தென்சென்னை பகுதியில் தினசரி பேட்டி கொடுக்குற ஜெயக்குமார் அவருடைய புதல்வர் ஜெயவர்தன் அவர்கள் டெபாசிட் பறி கொடுத்துருக்கிறாரு. அப்போ அப்போ இப்போ நம்ம பாஜக நிலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நான் அதை சொல்கிறேன். மற்ற கட்சியை நான் குறையாக சொல்கிறதுக்காக சொல்ல, நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் போகும். ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு போட்டியில் மூன்று முறை வாய் எதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க? ஒரு முறை ஐம்பது மீட்டர் எரிஞ்சார், அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் ரைஸ் பண்ணட்டும், அதுக்கு அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் ரைஸ் பண்ணட்டும் தானே வாய்ப்பு கொடுக்குறாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி
மக்கள் இந்த முறை நல்லா ஆதரவு கொடுத்துருக்காங்க. பாஜகவுக்கு கிராமத்தில் ஓட்டு கிடைக்குமா, அந்த பகுதியில் கிடைக்குமா, இந்த தொகுதியில் கிடைக்குமாங்கிறதுல எல்லா இடத்துலையும் சமமான ஒரு வாக்கு சதவீதத்தை மக்கள் அளித்திருக்கிறாங்க இல்லையா?
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஒரு எம்பி ஜெயிக்கிறீங்க இதே தேசிய ஜனநாயக கூட்டணியில். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்கள் கூட்டணியிலிருந்து அதிமுக எம்பி ஒருத்தர் வராரு. ஆனால் இந்த முறை அதுவும் இல்லாமல் ஜீரோ ஆயிட்டீங்களே, இது எப்படி வளர்ச்சின்னு சொல்லுங்க?
அது ஜீரோ ஜீரோ இல்லைங்க. இப்போ நாங்கள் மட்டும் இல்லைங்க, முப்பத்தி எட்டு தொகுதியில ஜெயிச்ச, முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் ஜெயிச்ச அதிமுக இன்றைக்கு ஒரு தொகுதி கூட இல்லாமல் இருக்காங்கல்ல.
இல்லை, நீங்கள் அதிமுக பற்றி தானே சார் பேசுறீங்க.
அது இல்லைங்க, அர அரசியலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க.
பாஜக ஒரு தனி கட்சி. இப்போ உங்கள் இலக்கை அதிமுக வீழ்த்துவது மட்டும்தானா?
முப்பத்தொம்போது பார்லிமெண்ட் இல்லைங்க, முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்ல முப்பத்தேழு பார்லிமெண்ட்ல ஜெயிச்ச அதிமுக இன்றைக்கு ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. இல்லை, இது அரசியல். இன்றைக்கு நம்ம வாக்கு வங்கி சதவிகிதம் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மக்கள் ஆதரவு அதிகமாயிருக்காங்க.
பாமகவோட ஓட்டு தான் காரணம்னு சொல்கிறாங்க. அதே போல் நட்சத்திர வேட்பாளர்கள்.
இருக்கு இருக்கட்டுங்க. பத்து தொகுதியில் அவங்க ஆதரவு இருந்துச்சு, மற்ற பகுதியில் கூட்டணியில் வந்து இப்படிலாம் ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு விரும்பலை. எல்லா கட்சியோட பங்கு இருக்கும். இன்னைக்கு நூறு கல்லை தூக்கி வச்சு ஏ எடை சரியாக வரலன்னா இன்னும் ஒரு கல்லை வைக்கும்போது தான் எடை பேலன்ஸ் ஆகுது. அதுதான் அரசியல். கூட்டணிங்கிறது இப்போ நம்ம கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லாம் திமுக கூட்டணியில் இல்லாமல் என்னன்னா ஒரு தொகுதியில் ஜெயிக்க முடியுமா?
பின்னாடி எல்லாரும் கரெக்டாக நின்றுட்டு இருக்காங்கல்ல. ஏன் அந்த கூட்டணியுடைய பலத்தில் தான் நம்ம ஜெயிக்கிறோம்னு அங்கே இருக்க எல்லா கட்சிக்கும் தெரியுதுல்ல. காங்கிரஸ் இன்னைக்கு போஸ்ட் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? நீங்கள் ரோட்டில் பரம்ப பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். ஆளும் காமராஜர், ஆளும் காமராஜர்னு மு க ஸ்டாலின் அவர்களை சொல்றது கலைஞரே ஏற்றுக்க மாட்டார். அடுத்த போஸ்ட் ஓட்டுவாங்க, வாழும் காமராஜர்னு ஓட்ட போறாங்க. ஏன் நாங்கள் எல்லாம் சரண்டர் ஆகிட்டோம் ஐயா, காமராஜர் ஆட்சின்னு நாங்கள் சொன்னதே ஸ்டாலின் ஆட்சி தான் ஐயா அப்படின்னு சொல்றதுக்கு தயாராகிட்டாங்க. இது அரசியல்.
எடப்பாடி கிட்ட நீங்க எப்ப சார் சரண்டர் ஆக போறீங்க?
நாங்கள் அதுக்கு சரண்டர் ஆகணும்? நாங்கள் அதெல்லாம் சரண்டர் ஆக வேண்டிய வாய்ப்பு எங்களுக்கு இல்லை
இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த பாமக வந்து ஜெயலலிதா போட்டோவை போட்டு தானே ஓட்டு கேட்குறாங்க விக்கிரவாண்டியிலேயே.
சார். ஜெயலலிதா படத்தை போடுறது, எம்ஜிஆர் படத்தை போடுறது, அவங்க அந்த பகுதியுடைய மக்கள் உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க போடுறாங்க. அவங்க தேர்தலில் படங்களை போடுறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
இல்லை சார், நீங்க அதிமுக வேணாம், ஆனால் அதிமுக தலைவர்கள் மட்டும் வேணுமா உங்களுக்கு?
அதிமுக தலைவர்கள் மறைந்த தலைவர்களை எல்லாரும் போற்றுறது, எங்களுக்கு பிடிச்ச தலைவர்கள்னு காட்டுறது இல்லை.
அப்போ கலைஞரை ஏற்றுப்பீங்களா நீங்க?
எங்களுக்கு பிடிச்ச தலைவர்கள் அது அவங்க போஸ்ட் ஒட்டினவங்களுடைய பொறுப்பு, அது அவங்களுடைய
இல்லை, உங்க தலைவர்கள் இங்கே வரும்போதே எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பேசுறாங்க. மறைந்த தலைவர்கள் அப்படின்னா கலைஞரும் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தவர் தானே.
இல்லை. யார் எங்கள் சித்தாந்தம் இந்துக்களை திருடர்னு சொல்கிற கருணாநிதி படத்தை நாங்கள் ஏன் போடணும்? அவர் கலைஞர் கலைஞர் அவருடைய சிந்தனை வேற, செயல்பாடு வேற, புரட்சி தலைவருடைய செயல்பாடு வேற.
ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமியை
அவங்க மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர்ற அளவுக்கு அதில் ஊறி போனவங்க.
ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கைது பண்ணதும் அவங்க தானே சார்.
ராமர் கோயில் அயோத்தியில தான் கட்ட முடியும், அமெரிக்காலே கட்ட முடியும்னு கேட்டவங்க. அவங்க படத்தில் போடுறதுல ஒரு நியாயம் இருக்கும். இவங்களை பற்றி பேசுறதுல என்ன நியாயம்?
மோடியா லேடியான்னு கேட்டவங்க அவங்க தான்.
அது அரசியலுங்க, தேர்தலுங்க.
ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கைது பண்ணாங்க.
அதே அதே அம்மா வீட்டுக்கு திருப்பி தலைவர் போகலையா, modi அவர்கள் சந்திக்கலையா? அது ஒரு பண்பு. அரசியலில் தேர்தல் வெற்றிக்காக அவங்க சில யுக்திகளை ஒவ்வொருத்தரும் கடைப்பிடிப்பாங்க. அது தப்பு.
இப்போ இன்னும் வந்து நீங்க அதிமுகவுக்கான கதவுகளை மூடலையா? அதிமுக மேல ஒரு கரிசனம் இருக்கா?
கதவுல இல்லை, கதவுகள் தான் அவங்க மூடிட்டாங்க. கதவு மட்டும் மூடலை, ஜன்னலையும் மூடியிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல. அதை பற்றி நாங்கள் என்னைக்காவது பேசியிருக்கோமா? அதிமுக எங்களுக்கு வேணும், அதிமுக கூட்டணி வேணும், ஐயோ எங்களை விட்டுட்டு போகாதீங்கன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கோமா? அவங்க என்னைக்காவது தினசரி யாராவது ஒருத்தர் பாஜக கூட்டணி நாங்கள் இல்லை நாங்கள் இல்லைன்னு அவங்களே சொல்லிட்டு அலைகிறாங்க. நாங்கள் என்றைக்குமே சொன்னது கிடையாது. நாங்கள் அதை விரும்பினதும் கிடையாது.
இப்போ இந்த vikravandi இடைத்தேர்தல்லையே அதிமுக தேமுதிக அவங்க எல்லாருமே எங்களுக்கு ஓட்டு போடணும்னு அன்புமணி ராமதாஸ் கேட்கிறாரு.
தொண்டர்கள்ட்ட வேண்டுகோள் வச்சு
இருபத்தாறுல இப்ப நீங்க எல்லாரும் பழையபடி ஒன்னா சேர்ந்துருவீங்களா?
இல்லை, அவங்க லோக்கலில் அங்கே இருக்கிற தொண்டர்கள் யார்? அன்புமணி ராமதாஸுக்கு நெருங்கியவர்கள், வேண்டியவர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாரும் இருப்பாங்க. எல்லாருக்கான பொதுவான வழியில் அவர் ஆதரவு கேட்கிறாரு. தொண்டர்கள்ட்ட தானே கேட்கிறாரு. கட்சி தலைவர்கள் நேரடியாக அவை சண்முக சாலைக்கு போய் கேட்கல.
நீங்க இப்போ மூன்று மாத காலம் annamalai ஃபெல்லோஷிப்காக போறாரு. இந்த நேரத்துல தான் இப்போ நாளைக்கு விஜய் களத்துல இறங்கி மறுபடியும் மாணவர்களை பாராட்ட போறாரு, அதுக்கடுத்து மாநாடு நடத்த போறாரு. ஒரு பக்கம் seeman, இவங்க எல்லாம் இவ்வளோ வேகமா போகும்போது நீங்க அரசியல்ல இருந்து ஒதுங்கி நிக்கிறது எப்படி சார் சரியா இருக்கும்?
ஏங்க நீங்கள் ஒரு தலைவர் மூன்று மாதம் போகிறதுனால இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் ஓய்வு எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆறு மாதம் செய்ய வேண்டிய வேலையை மூணு மாதத்தில் செஞ்சு முடிக்க சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டு தான் அவர் கிளம்புவார். அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். யார் இங்கே உட்காந்துருக்கவங்கள அவர் விரும்பவே மாட்டார். பணி செய்யணும், வேலை செய்யணும், உழைக்கணும், மக்களுக்கு உழைக்கணும், கட்சிக்கு உழைக்கணும்னு விரும்பக்கூடிய நபர். அவர் மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு என்ன வேலை செய்ய முடியுமோ இதை மூணு மாதத்தில் செஞ்சு வைங்கன்னு சொல்லிட்டு தான் போவார். டெய்லி மானிட்டர் பண்ணுவார். சோசியல் மீடியாவில் இருக்கிற இன்றைக்கி தொடர்புகள் அரசியலேருந்து வெளியில் ஒதுங்கி இருக்கிற மாதிரியே தெரியாது. அங்கேருந்து டெய்லி பேசிக்கிட்டு இருந்தால் எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறான். அது டி நகர்லேருந்து பேசுகிறான்னா அமெரிக்காவிலேருந்து பேசுகிறான்னா அது ஒரு விஷயமே கிடையாதுங்க.
அமெரிக்க அதிபராக போறாரு annamalai, அதுக்கு முயற்சி பண்றாருன்னு செல்வ பெருந்தகை அவரை ஒரு கிண்டல் பண்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அவர்களெல்லாம் பாவம் திமுக ஏதாவது ஒன்று annamalai யை சொன்னால் ஸ்டாலின் அப்படி பார்த்து சிரிப்பாரா அப்படிங்கிற நப்பாசையில் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல?
அப்போ tamilisai soundarrajanோ அல்லது நயினார் நாகேந்திரனோ மாநில தலைவராக போறது இல்லையா?
மாநில தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இருக்கும்போது இன்னொருங்களை மாநில தலைவர் ஆக போகிறதில்லன்னு கேட்டால் நான் சாதாரண துணைத் தலைவர், நான் என்ன பதில் சொல்ல முடியும்? என்ன பதிலை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இதான் இந்த இடத்துல எது தேவை, எப்படி செய்யணுங்கிறது அகில இந்திய தலைவர்கள்லாம் பேசுவாங்க.
ஏன்னா tamilisai soundarrajan வெளிப்படையா பேசினாங்க, அதிமுக கூட்டணி விஷயங்களெல்லாம் அவங்க வெளிப்படையா பேசினது, அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவங்க சந்திச்சு பேசும்போது நடந்த நிகழ்வுகள், இதெல்லாம் பொது வெளியில இருக்கு. உங்க கட்சியில இருந்து அண்மையில் வெளியேறியவர்கள் பேசின விஷயங்களும் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தேகம் வருது,
சார், பழுத்த மரம் தான் கல்லடிப்படும். ஒரு ஒரு பக்கம் உங்கள் கிராமத்தில் போனீங்கன்னா மாந்தோப்பில் மாம்பழம்லாம் அப்படி தொங்கும். ஸ்கூலுக்கு போகிற பசங்க ஒரு கல்லை விட்டு அடிக்கலாம், பழம் கீழே விழுந்தா எடுத்து சாப்பிடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் மரத்தில் பூ மட்டும் தான் பூச்சிருக்கு, காயே காய்கெல்லாம் ஒருத்தரும் பார்க்க மாட்டான். மாமரத்தை திரும்பி பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். அதில் ஏதாவது ரெண்டு கிளி கத்துச்சுன்னா பார்ப்பான், கிளி இருக்குடாங்க. அது மாதிரி அண்ணாமலையுடைய புகழ் பெருமை இருக்கிறதுனால வெளியில் இருக்கிறவங்க பல பிரச்சனையை
அவரால் ஜெயிக்கவே முடியல, ஆனா நீங்க புகழ் பெருமைன்னு பேசுறீங்களே, எப்படி சார் அது?
சார் ஜெயிச்ச சார் ரெண்டு பார்லிமெண்ட் தொகுதி ஜெயிச்ச bjp தான் சார் இன்னைக்கு இத்தனை இடங்கள்ல இருக்கோம். மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சிருக்கோம். தேர்தல் வெற்றி எப்போ வேணாலும் வரும் சார். இந்த தேர்தல் வாட்டி அடுத்த தேர்தல், அதுக்கு நம்ம தயாராக இருக்கோமா, தயாராகிட்டு இருக்கோமா, அதுதான் கேள்வி. அதுக்கு சிறப்பான தயார
எந்த வகையில தயாரா இருக்கீங்க சார்? தலைவரே இங்க இருக்க மாட்டாரு, அப்புறம் எப்படி நீங்க தயாரா தயாராவீங்க?
சார் தலைவர் இருக்க மாட்டார்னா நீங்கள் ஐம்பதாயிரம் இடத்துக்கு மேலே பூத் கமிட்டி இருக்குது, நிர்வாகிகள் இருக்காங்க, போராட்டங்கள் இருக்குது, பொதுக்கூட்டங்கள் நடத்தணும், அங்கங்கே மாவட்ட செயற்குழு கூட்டம் நடக்கணும், புதிய நிர்வாகிகள்லாம் கீழே கொண்டு வருவாங்க, புதுசாக கட்சியில் இணைய வர்றாங்க. இதெல்லாமே பணி இல்லையா? கட்சி பணி இல்லையா?
நீங்கள் சொல்லுங்கள். அவர் அங்கேருந்து இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுத்து லீவ் விட்டு போங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு போவாரா?
இல்லை, ஒரு dmk ஃபைல்ஸு அதிமுக எதிர்ப்புன்னு அவ்வளோ வேகமாக இருந்தவர். அப்போ வந்து களம் திமுக அதிமுக மூன்றாவதா பாஜகன்னு இருக்கு. இன்னைக்கு நாம் தமிழரும் எட்டு பர்சன்ட் வந்துட்டாங்க.
பாஜக மூணாவது இல்லை, ரெண்டாவது வந்துருச்சு. அதை நீங்கள் நீங்கள் சொல்ல சொல்ல வரமாட்டேங்கிறீங்க.
விஜய் வந்துட்டாரு. விஜய் எல்லாம் எப்படி
பாஜக பல இடத்துல பன்னெண்டு பார்லிமெண்ட்டில் ரெண்டாவது இடங்கிறது நீங்கள் நினச்சி கூட பாருங்கள், மிகப்பெரிய.
வாக்கு வங்கியில அதிமுக தானே சார் வலிமையா இருக்கு. இன்னும் அவங்க வாக்கு வங்கி அப்படியே இருக்கு.
சார் அதிமுக எத்தனை இடத்துல போட்டிட்டுச்சு? அவங்க அவங்க முப்பத்தஞ்சு இடத்துல போட்டிக்கிட்டாங்க, பாண்டிச்சேரி சேர்த்து.
நீங்க போட்டியிட வேண்டியதுதானே சார்?
நாங்கள் அவ்வளோ இடத்துல போட்டி இல்லை.
உங்களுக்கு வேட்பாளர் கிடைக்கலையா?
நமக்கு இல்லைங்க, நம்ம போட்டி இல்லையே. கூட்டணிக்கு அதிகமான இடங்கள் கொடுத்துருந்தோம். நம்மளும் அத்தனை இடத்துல போட்டிக்கிட்டால் அதிமுகவோட அதிக சதவிகிதம் வாங்கியிருப்பாங்கிறத உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி,
நான் இப்போ சொன்ன தொகுதிகளுடைய எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு வேணால் WhatsApp இல் அனுப்புகிற எல்லாம் பாருங்கள். படித்து பார்த்துட்டு பாஜகவுடைய உண்மை நிலையை நீங்களாம் ஏற்றுக்குங்க.
விஜய் கட்சி வேற வருது, எப்படி சார் ஃபேஸ் பண்ண போறீங்க?
சார் வரட்டும் சார். விஜயகாந்த் கட்சி வந்தது, கமல் கட்சி வந்தது, அந்த மாதிரி கட்சிகள்லாம் வரல சார். கட்சி ஆரம்பிக்க எல்லாருக்கும் ஜனநாயக நாட்டில் உரிமை இருக்குது. நீங்கள் கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். நம்ம டைம்ஸ் பத்திரிகையிலேருந்து கூட ஒரு கட்சி தொடங்கலாம். அது யாரும் தடுக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. நூறு பேர் அபிடவிட்டில் கையெழுத்து போட்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணால் பதிவு பண்ணுற கட்சி அந்த சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி பதிவு பண்ணோம். பதிவு பண்ணுற கட்சி தேர்தலில் குறிப்பிட்ட ஓட்டு வாங்கினா அங்கீகாரம் பெற்ற கட்சி. அது மாநில லெவலையா மத்திய லெவலையான்னு ஒரு ஒரு லெவல் இருக்குது. மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட வச்சு பின்னாடி மத்திய அரசு அகில இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு வரும். இது வந்து இயல்பாக நடக்கணும். இது எல்லாம் எங்கே இருக்குது? மக்கள் ஆதரவில் இருக்குது. அவரும் தொடங்குறாரு, தொடங்கட்டும். தொடக்கத்திலேயே அதுக்கு ஒரு விமர்சனத்தை நம்ம வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. தொடங்கிட்டாரு, மாணவ மாணவரை சந்திக்கிறாரு, நல்ல தலைவர்கள் பத்தலைங்கிறாரு, annamalai போன்ற தலைவர்கள் நிறைய வேணும்னு நினைக்கிறார் நான் நினைக்கிறேன்.
எங்க சார் அப்படி சொன்னாரு?
நான் சொல்கிறேன், annamalai போன்ற தலைவர்கள், அறிவார்ந்த தலைவர்கள், ஒரு இன்டலெக்சுவல், எல்லா இஷ்யூவையும் பேச தெரிந்த, அதை படித்து கற்று அறிந்த, அதுக்கு தீர்வு காணக்கூடிய தலைவர்கள் நிறைய வேணும்னு அந்த மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம், படித்தவர்கள் வரணும்னு சொன்னாரு.
அது மாதிரி தான் அப்படி தான் நம்ம எடுத்துக்காட்டுக்கு பண்ண முடியும். அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. வரட்டும். தேர்தல் களம் இருக்குது, மக்கள் சந்திப்பு இருக்குது, அதெல்லாம் எல்லாரும் அவருடைய ஆசை அவர் நிறைவேறட்டும். அவர் முயற்சி எடுக்கிறாரு. கட்சி தொடங்கினப்ப எங்கள் தலைவர் கூட அவருக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. அவ்வளோதானே.
இப்ப annamalai தான் நிரந்தர தலைவரா சார் பாஜகவுக்கு? அது மா மாறவே மாட்டாருன்னுலாம் உறுதியா இருக்கீங்களா? நீங்க உங்க பேச்சுல அவ்வளவு கான்பிடன்ஸ் தெரியுது
இது என்ன கே இல்லை இது என்ன கேள்வி? இப்போதைக்கு அவர் தலைவர்.
இப்போதைக்கு.
ஆமாம், அவர் அகில இந்திய தலைவரை அறிவித்து நாங்கள் தான் டெல்லி சென்னை விமான நிலையத்தை வந்து மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து கூட்டிகிட்டு வந்தோம். அவருக்கு கீழே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பாராளுமன்ற தேர்தலையும் சந்திச்சாச்சு, உள்ளாட்சி தேர்தலையும் சந்திச்சிட்டோம். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை அன்றைக்கி எட்டரை சதவீதம் வாங்கியிருந்தோம். இன்றைக்கெல்லாம் இந்த இரநூறு வார்டில் அன்றைக்கி எட்டரை சதவீதம், இரநூறு வார்டில் இப்போ இருபத்தோரு சதவீதம் எங்கேயோ உயர்ந்துட்டு இருக்கு. அடுத்து மறுபடியும் அவர் தலைவராக இருக்கும்போது இவர் இருப்பாரா மாட்டாரா, ஊருக்கு போகிறாரு, புது தலைவர் போடுவாரா, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் துணைத் தலைவர் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? அவரை விட மேலே இருக்கிறவங்க வேணா கருத்து சொல்லலாம்.
உள்ள கட்சிக்குள்ளெல்லாம் எதுவும் அதிருப்தி கோவம்லாம் இல்லையா சார் annamalai மேல?
கட்சிக்குள்ளே எப்படிங்க கோபம் இருக்கும்?
கட்சிக்குள்ளேயே நிறைய அதிருப்தி இருக்கு அவர் மேல, இப்ப எல்லாரும் வெயிட் பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
அதெல்லாம் உழைக்கிறவங்க எதை பற்றியும் சிந்திக்க மாட்டாங்க, உழைப்பு மட்டும்தான் தெரியும். உழைக்காதவங்க பல மாதிரி சிந்திக்கலாம். அது எல்லார் மனநிலையிலையும் யார் மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு என்ன ஜோசியமாக தெரியும். ஒரு படத்தில் நடிகர் விவேக் பார்க்கும்போதே சொல்லிடுவார், இவன் நினைக்கிறான் இப்படி பண்ணிக்கிறான் அப்படி நினைக்கிறான் அப்படி நம்ம சொல்கிறதுக்கு நம்மகிட்ட சக்தி கிடையாதுல்ல. இதெல்லாம் அவங்கவுங்க கட்சி வளர்ச்சிக்காக பாடுபடணுங்கிறதா என்னை போன்ற உங்களுடைய ஆசை.
ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல அனல் பறக்க பேசுறாரு, அதிரடியான கருத்துக்களை வைக்கிறாரு. எப்படி இருக்கு பாஜக வந்து கடந்த பத்து ஆண்டுகள்ல இப்படியான ஒரு விஷயத்தை பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் ராகுல் காந்தியினுடைய பேச்சு இன்னைக்கு சோசியல் மீடியாலலாம் அதிகமாக அதை பத்தி தான் பேசுறாங்க மக்கள்.
சோசியல் மீடியாவில் நிறைய ஆள் வச்சு போடுறாங்கிறீங்க,
பிரதமருடைய ஸ்பீச் எல்லாம் வைரல் ஆகும் போதும் அப்படிதான் நடந்துச்சு சார்.
என்னங்க? இல்லை, அதாவது பொய்யா சொல்கிறது ஒரு பெருமையாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பொய் சொல்கிறாரு. அமைச்சர்கள் தகுந்த விளக்கம் சொன்ன உடனே வாயை மூடிட்டு அடுத்த பிரச்சனைக்கு போகிறாரு. அக்னி வீரருக்கு எதுவும் பண்ணுறது இல்லைன்னா ஒரு கோடி ரூபா கொடுக்குறாங்கன்னா மூடிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுறாரு. அடுத்து வந்து விவசாயிகளுக்கு எம்எஸ்பி கொடுக்கலன்னா எம்எஸ்பி கொடுத்துட்ருக்கோம், இந்தந்த அடிப்படையில் கொடுக்குறோம் சவுக்கான்னு சொன்னோன்னு அதை விட்டுட்டு அடுத்து அயோத்திக்கு போயிடுறாரு. அயோத்தியில் கோயில் கட்டுறதுக்காக வீடு இழந்தவங்க கடை இழந்தவங்களுக்கெல்லாம் எதுவுமே பண்ணல வைக்கல, வஞ்சிக்க வஞ்சிக்கப்பட்டு விட்டாருன்னு பேசுகிறாரு. உடனே புள்ளி விவரம் கொடுக்குறாங்க, நாலாயிரத்தி எழுநூற்றம்பத்தி ரெண்டு கோடி கொடுத்துருக்கு, ஆயிரத்தி எண்ணூறு கடைக்காரங்களுக்கு நாலாயிரத்தி எழுநூற்றம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கு. அதுவும் போக வேறு இடம் ரீலொகேட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னோடனே அடுத்து விட்டு அடுத்து சபாநாயகர் என்னை பார்த்து சிரிக்க மாட்டேங்கிறாரு, கை கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்னை குனிய மாட்டேங்கிறாரு, இப்படி பொறாமையில் பேசுகிறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே அடுக்கடுக்கான பொய்களை சொல்லக்கூடிய அண்ட புழுகன் ஆகாச புழுகன் அன்னைக்கு ராகுல் காந்தி மாறி இருக்கிறார்.
மணிப்பூர் கேம் போலன்னு கேட்கிறாரு.
தப்பா சொல்றோமே அப்படிங்கிற ஒரு உணர்வு கூட கிடையாது. மேடை மாதிரி பார்லிமெண்ட்ல சட்டமன்றத்தில் சபாநாயகரை பார்த்து தான் பேசணும், கருத்துக்களை சொல்லணும், யாரையும் திரும்பி பார்க்கக்கூடாது, கருத்து கேட்கக்கூடாது, அவங்களுடைய சைகையை பார்க்கக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒரு சட்ட ஒரு மரியாதையோட எல்லா சபையும் நடக்குது. ஆனால் இவர் இங்கே பேசுகிறாரு, அங்கே பேசுகிறார், திரும்பி பார்க்குறாரு, என்னைய வந்து என் மைக்கில் காட்ட மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஆஃப் பண்ணுறாங்க. என்னங்க விளையாட்டுத்தனமாக வாஜ்பாய் போன்றவர்கள், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்றவர்கள், பிரணாப் முகர்ஜி போன்ற, அத்வானி ஐயா போன்ற எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இருந்து அலங்கரித்த அவையை இன்னைக்கு கேலி கிண்டலுக்கு ஆளாக்குறாரு. ஒட்டுமொத்த இந்துக்களையும் திருடர்கள்ங்கிறாரு.
பிரதமரையும் பாஜகவையும் தான் விமர்சிக்கணும்னு சொல்லிட்டாரு சார்.
இங்கே வந்து இங்கே வந்து கலைஞர் சொன்னார், இன்னைக்கு அவர் நாடாளுமன்றத்தில் சொல்றாரு. கலைஞர்
இந்துக்களை சொல்லல, modi யையும் bjp யும் சொல்றேன்னு தான் சொன்னார்.
முதல்ல சொல்லிட்டு கண்டனம் தெரிவித்து மன்னிப்பு கேளுன்னு சொன்ன பிறகு உடனே அவர் பேச்சை மாத்துறாரு. இதெல்லாம் தவறுங்க. எல்லாம் அவர் சொன்ன எந்த விஷயமும் உண்மை இல்லைங்கிறது அங்கே நிரூபிக்கப்பட்டது. சபையிலே பதில் சொல்லப்பட்டது, அதுக்கு பதில் இல்லை. ஜனாதிபதி அவருடைய உரைக்கு நன்றி சொல்லக்கூடிய விஷயத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசி நேரத்தை வீணாக்கி அவர் சரியான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட போறதில்லை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்காட்டிங்க.
நன்றி சார்.
வணக்கம்.